வந்து மாங்கல்ய கயிறு வச்சு எடுத்துட்டு போனால் கண்டிப்பாக கல்யாணம் ஆகும்.
ம்
குழந்தை இல்லாதவங்க மாதம் மாதம் பௌர்ணமிக்கு வந்து ஐயாவுக்கு வந்து தேங்காய் உடச்சி நெய் விளக்கு ஏற்றுவாங்க.
ம்
உயர்த்தினா அது அதே பரிகாரம். பௌர்ணமி தினத்துல சாயந்தரம் சாயந்தரத்துக்கு மேலே ஆறு மணிக்கு. அதேமாரி வந்து நம்ம கோயிலில் வந்து விசேஷம் என்னன்னா, அடிக்கடிக்க நம்ம கோயிலில் வந்து இந்த காது குத்துறது எல்லாம் நிறைய விசேஷம் வரும். மொட்டை அடிக்கிறதுலாம் காது குத்துனா அப்பயும் வந்து நாங்கள் கடா வெட்டுவோம்.
ம்
இப்போ நாளைக்கு நாளை தினத்துலேயும் நாளை தினத்துலேயும் எங்களுக்கு கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் காது குத்து இருக்கு.
ம் ம்
நாளைக்கும் கடா வெட்டிட்டு அதுக்கப்புறம் காது குத்துவாங்க, மொட்டை அடிப்பாங்க.
ம்
நாளைக்கு எல்லாம் பூஜைலாம் நடக்கும்.
இந்த கோவில் கரெக்டாக லொக்கேஷன் எங்கே இருக்கு?
இந்த கோயில் கரெக்டாக வந்து நம்ம பக்கிங்கிராம் ரோடு.
கோயில் கோயில்
கோயில் பேர் வந்து கோட்டை வீர முனீஸ்வரர் கோயில், பக்கிங்கிராம் ரோடு, கரையாஞ்சாவடி.
இந்த சாமி கிட்ட வந்து வேண்டிகிட்டே இருங்க. இப்போ அவங்க வந்து படிக்கல, ஓ இந்த சாமி வந்து வேணா கூட படிக்கணும், அந்த மாதிரி எதிர்த்துனா என்ன நடக்கும் சாமி?
அவரை எதிர்த்துக்கு இது வரைக்கும் யாரையும் அவரை எதிர்த்து கிடையாது, நினைச்சு போயிருக்காங்க.
ம் ம்
ஆனா எதிர்த்து போனவங்க இன்னைக்கு எப்படி இருக்காங்க எங்களுக்கு தெரியாது. எனக்கு நான் வந்து தெரியாது, அது அவருக்கு இருந்து இப்ப இருந்திருக்கிறாரு, அவங்களா உருவாக்குனாங்க, அவங்களுக்கு தெரியும் அதை பத்தி.
ம் ம்
கோயில் வந்து கோட்டை வீர முனீஸ்வரர் கோயில்.
ம் கோட்டை முனீஸ்வரன் கோயில் எத்தனை வருஷமா இருக்கு கோயில்?
கோட்டை ஆ
எத்தனை வருஷமா அந்த கோயில் இருக்குன்னு கேட்கறாங்க.
எத்தனை வருஷமா இருக்கு?
இது எந்த வருஷம் என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியாது.
ம்
அது வந்து இப்போ தான் அது ரொம்ப காலமாக எங்கள் பெரியவங்க காலத்துலேருந்து செஞ்சுன்னு வராங்க.
ம்
இதனுடைய இது எங்களுக்கு எதுவும் தெரியாது. எங்கள் பெரியவங்க முப்பாட்டினார்லேருந்து செஞ்சுட்டு வராங்க. இது அப்படியே நடந்துட்டு தான் வருது.
ம் ம்
இப்போது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறில் நாங்கள் இந்த ஊர் மக்கள் கட்டி எங்களுக்கு குலதெய்வம், எங்களுக்கும் எங்கள் மாமனார் வீட்டுக்கும் ரெண்டு பேருக்கும் குலதெய்வம்.
ம் குலதெய்வம் குலதெய்வம் தலைமுறை தலைமுறையாக பார்த்துட்டு கோயில் தலைமுறை தலைமுறையாக பார்த்துருக்கீங்க.
நாங்கள் குல ஆமாம், ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஊர் மக்களும் ஒத்துழைப்பு கொடுத்து, பக்கத்தில் குமார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அது பக்கத்தில் மகாலட்சுமான்னு ஒருத்தர் இருக்கிறாங்க.
ம் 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 ம்
எல்லா ஊர் மக்கள்லாம் சேர்ந்து அண்ணாண்டா வந்து அது பக்கத்து தெருவில் வந்து இன்னொருத்தர்
ம் ம்
மேரி அம்மான்னு ஒரு அம்மா இருக்காங்க.
ம்
எல்லாரும் சேர்ந்து இந்த கோயிலை எடுத்து சே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூடி இந்த கோயிலை கட்டணும்.
ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தது கோயில்?
ம்
ஆரம்ப காலத்தில் உங்களுக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தது கோயில்?
ஆரம்ப காலமாக ஆரம்ப காலம்லாம் எங்களுக்கு அவ்வளோ தெரியாது. சின்ன கோயிலாக இருந்தது.
முதல்ல அவர் முனீஸ்வரர்
நாங்கள் வருவோம், பூஜை பண்ணுவோம், காது குத்த சொல்ல வருவோம், பூஜை பண்ணுவோம், காது குத்துவோம், பார்ப்போம், அதோட கிளம்பி போயிடுவோம்.
ம் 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 இப்போ எப்படி அது கோவிலாக கட்டணும் உங்களுக்கு தோணுச்சு? இந்த இடம் வர ஆரம்பிச்சு இல்லை, எப்படி கோவில் கட்டணும் உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை, எங்கள் குலதெய்வம் இல்லையா கோயில் கட்டுறதுக்கா?
ம் ம்
எல்லாரும் எங்கள் இதில் வந்து எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
ம்
ஊர் ஜனமும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தது.
ம்
அதனால் அவங்க கோயிலேருந்து எல்லாரும் சேர்ந்து இதை கட்டணும்னு முடிவு பண்ணோம்.
ம்
எல்லாரும் அந்த ஊர் ஊர் பொதுமக்கள் உழைப்பு கொடுத்து கூட சம்மதித்து இதை கோயிலை கட்டணும்.
ம்
இது ஒத்துழைப்புக்கு வந்து எங்கள் சொந்தக்காரர் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து, ஜீவ பிரகாஷ் குடும்பமும் ஒத்துழைப்பு கொடுத்து, என் மச்சான் என் மச்சானும் இதில் ஜோதிகுமார்னு அவரும் ஒத்துழைப்பு கொடுத்து நாங்கள் எல்லா.
ம்.